கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போவோம். எங்க நம்ம போறோம்?
ஜெய் மகிழ்மதி.
ஏய் மகேந்திர பாகுபலி.
இந்த வாழை இலையில சூப்பராக கட் பண்ணி பிரியாணி தம் போட போறாங்க பாருங்க.
நல்ல ஒரு கிராமத்து சமையல் இல்ல? Ready, 1 2 3. chickenbiriyani, முட்டை, மீன் ஃப்ரை இருக்குது. இந்த பக்கம் சிக்கன் கிரேவி இருக்குது. ஏங்க இங்க வாங்க, விழுப்புரம் பக்கத்துல எப்படி இருக்கு பாருங்க.
என்னம்மா பண்ண போற?
இந்த பனம் பழத்தை வந்து நெருப்புல போட்டு சுட போறேன்.
வயக்காட்டுல கிளவி துணி துவைக்கிற மாதிரி உட்காந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? காலையில வந்தது கண்ணை பாருங்க, கண்ணங்க ரேன் இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்கு பாருங்க.
காலையில வந்து கட் பண்ணும்போது எப்படி அப்படியே ஜூசியா இருக்கும்.
ஐயோ செம்மையா இருக்கு.
ஏய் ஏய் போலாமா?
குழந்தை பெற்ற தாய்மார்கள் இடுப்பு வலி, மூட்டு வலி, பக்கவாதம், நரம்பு தளர்ச்சி.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாகி. வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Media pattathari சேனல்ல ஒரு சூப்பரான familyvlog தான் பார்க்க போறோம்.
ஆமா, இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம அக்கா வீட்டுக்கு போய் அங்க வந்து சூப்பரா ஃபேமிலியோட பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு அவங்களுடைய கரும்பு தோப்பு இருக்குது, அங்க போய் பம்பு செட்டில் குளிச்சு சூப்பரா ஃபேமிலியோட வேற லெவல்ல என்ஜாய் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி பிரியாணி கூட சேர்த்து மீன் ஃப்ரை பண்றதுக்காக வந்துட்டு மீன் வாங்குறதுக்காக இப்போ வந்திருக்கிறோம். இன்னைக்கு சண்டே, மீன் கடை செம்ம ரஷ்ஷா இருக்குது. மீனை வாங்கிட்டு டக்குன்னு நம்ம நேரா இப்போ நம்ம பாண்டிச்சேரியில இருக்கிறோம். அவங்க வீடு வந்து விழுப்புரம் பக்கத்துல ஒரு கிராமத்துல இருக்குது. ஸோ அங்க நம்ம போகணும். அங்க வந்து பிரியாணி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து. ஸோ வந்து மீனை நம்ம வாங்கிட்டு போனதுக்கப்புறம் மீனையும் ஃப்ரை பண்றோம். வீடியோ உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே இப்ப வாங்க மீன் கடைக்குள்ள போலாம்.
வாங்க வாங்க போலாம் வாங்க.
அப்படியே வாங்க.
இங்க பாருங்க, இப்போ நம்ம வந்திருக்கிற கடை வந்து பாண்டிச்சேரி வள்ளி மீனவன் மீன் கடை. சூப்பரான நல்ல ஒரு ஃபேமஸான கடை. கடையில் எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்க. மீன் எல்லாமே சும்மா துடிக்க துடிக்க அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இங்க. என்னம்மா என்ன கையில என்ன கட்டப்பையோட வந்திருக்கிற?
ஆமா, இதோ இங்க பாருங்க, சட்டி முட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கேன். அக்கா வந்து மீன்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. சோ நம்ம வந்து மீன்லாம் வாங்கிட்டு போக போறோம்.
ஆ சரி வா வா. இந்த கூட்டத்துல உனக்கு மீன் கிடைக்குமா?
அதெல்லாம் கிடைக்கும் கிடைக்கும்.
எப்படி இருக்கீங்க? ஊருக்கு போயிருந்தேன்.
நல்லா இருக்கிறேன்.
எங்க எங்க வரேன்னாரு ஆளை காணோம்.
யார் அண்ணாவா?
அண்ணன் அப்படியா?
அண்ணா ஒரு வேலையா போய்க்கிறாங்க.
சரி ஓகே. ஹாய் ஹாய்.
அவரு ஒரு முக்கிய காரணம்.
அப்புறம் எடுத்துடுறாங்கன்னா அப்புறம் உங்களை தான் எடுத்துட்டு இருக்கேன்.
ஓனர் வேலையா போயிருக்காரு.
ஆமா, வள்ளி மீன் கடைக்காக அயராது பாடுபடுற உழைப்பாளிகள் நீங்க. அப்புறம் உங்களை எடுக்காம என்ன பண்றது அப்புறம்?
அது உங்களோட சப்போர்ட் ரொம்ப இருந்துச்சு. நீங்க இல்லைன்னா இது ஓனரோட இது எல்லாமே இருந்துச்சு. சூப்பர்.
வள்ளி மீன் கடையில் மீன் வாங்குகிறோம். நாங்கள் ரெகுலராக இங்கே தான் வாங்குகிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது எங்களுக்கு. பெரிய மீன் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
சந்தோஷம். நன்றி நன்றிம்மா, நன்றிம்மா.
ஓகே.
ஓகேம்மா, நன்றிம்மா. பாத்தீங்களா, நம்ம வந்து எதுவுமே கேட்கல, அவங்களா வந்து எல்லாமே சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே உண்மை.
ஹாய் அக்கா,
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்புறம் உங்களை தான் எடுக்கிறேன், நீங்க தான் ஓனரு.
தெரியும்.
ஆமா ஆமா. போடுங்க போடுங்க போடுங்க.
ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இருக்கிற கூட்டத்துக்கு நம்மளே களத்துல இறங்கிட வேண்டியதுதான், வேற வழி இல்ல.
எப்படி இருக்கு பாருங்க.
சங்கரா நல்லா ஃப்ரெஷ்ஷான சங்கரா மீன். பாருங்க, மீனை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா சூப்பரான சங்கரா மீன் ஒரு கிலோ எடுத்துக்கலாம்.
ஒரு ட்ரே கொடுங்களேன். இங்க பாருங்க தலைவா, நம்ம வாங்கி கொடுத்த சங்கரா மீன் தான். நல்லா எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அண்ணா முழுசாவே போட்டுருங்க. அடா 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 அடா, எப்படி இருக்கு பாத்தீங்களா?
நல்லா சூப்பரான பாறை அண்ணா, ரெண்டு பாறை.
இந்த மீன் எடுத்து காட்டுங்க. இந்த மீனை தூக்கி காட்டுங்க.
இதான் பாத்துங்க ஒரிஜினல் தேங்காய் பாறை மீன். இதுதான் ஃப்ரெஷ்ஷான. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷான ஒரிஜினல் தேங்காய் பாறை மீன்.
ஆஹா, கண்ணு எவ்வளவு கருப்பா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
காலையில வந்தது. கண்ணு பாருங்க, கண்ணங்கரேன்னு இருக்கு பாருங்க. காலையில வந்து கட் பண்ணும்போது எப்படி அப்படியே ஜூஸியா இருக்கும்.
ஐயோ செமையா இருக்கு.
சாப்பிடும் போது வேற லெவல்ல இருக்கும். கேக்கு மாதிரி அப்படி லட்டு மாதிரி இருக்கும் மீன். ஆமா
ஓகே டன்.
ஆனா வறுவலுக்கு போடுங்க, அழகா சூப்பரா போடுங்க.
பக்கம் பாருங்க, ஃபுல் பிஸி.
இங்க பாருங்க, நம்ம பாண்டிச்சேரி வள்ளி மீன் கடையுடைய ஓனர் பிரபா அண்ணா கையில சொரா மீன் வச்சிருக்கிறாரு. இங்க பாருங்க, டப்பா ஃபுல்லா சொரா மீன் இருக்கு. அண்ணா சொல்லுங்க நான் கடையை பத்தி.
ஆனா பாத்தீங்கன்னா நம்ம கடை பாண்டிச்சேரியில மிகப்பெரிய அளவுல 3 கடையிலுமே மக்கள் 7 ஆண்டுகளாக போட்டி போட்டு வாங்குவாங்க சார். போட்டி போட்டு வாங்குறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மீனுமே உயிரோட கடல்ல பிடிக்கிற மீன்களை வாட்ஸ்அப் அனௌன்ஸ்மெண்ட் குரூப், இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு போட்ல பிடிச்ச உயிரோட அப்படியே வீடியோ அப்டேட் பண்ணி அதே 15 நிமிஷத்துல கடைக்கு கொண்டு வந்து மக்களுக்கு நேச்சுரலா வழங்கி இருக்கிறோம் சார். மீனுக்கு கேரண்டி கொடுத்து வழங்குறோம் சார். என்ன கேரண்டின்னு கேட்டீங்கன்னா, சமைத்து சாப்பிட்ட பின் மீன் நல்லா இல்லைன்னு என்று சொன்னால் உங்கள் பணம் திருப்பி தரப்படும். குழந்தை பெற்ற தாய்மார்கள் இடுப்பு வலி, மூட்டு வலி, பக்கவாதம், நரம்பு தளர்ச்சி, குழந்தை பெற்றதும் உடனே இந்த குழந்தைங்களுக்கு பால் கிடைக்குன்னு உடனே இந்த சொரா மீனை டாக்டர் ஐயா அவர்கள் எழுதி கொடுப்பாங்க. ரெட் ட்ரெஸ்னா பாரு, அப்படியே கலர் கூட மாறாம தக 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 தகன்னு சிவப்பு கலர்ல கேரண்டி அப்படியே நேச்சுரலா கொடுக்குறோம் சார். கிலோ 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். இது அரை கிலோ டைப்பு தேங்காய் பாறை, ஒயிட்டு எறா பாறைன்னு சொல்லுவாங்க. இது மஞ்சள் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க சார். இது 450 ரூபா, 1 300, 1.5 கிலோ இருக்கிறதால அரை கிலோ டைப் இருக்கிறதால ஒயிட்டு தேங்காய் பாறை 500 ரூபாய்க்கு சண்டே அப்படியே தக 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 தகன்னு அந்த கலர் குறையாம வானவில்லு மாதிரி அப்படியே எப்படி வளைஞ்சு நிக்குது பாருங்க சார். மீன்களோட காட்சிகளை, அந்த கிளாரிட்டி, அந்த கலருக்கு மக்கள் தேடி தேடி வாங்குவாங்க சார். பாத்தீங்கன்னா இந்த மீன் எப்படி அழகா இருக்குதோ நம்ம மீனை சாப்பிட்ற வாடிக்கையாளர்களும் அழகா தக தகன்னு ஆவாங்க சார். அப்படி ஒரு மருத்துவ மீன்களை கடற்கரையில கழுகு போல் காத்திருந்து கொத்தி தூக்கின்னு வரும் சார். அதுதான் சார் நம்ம மீனோட ஸ்பெஷலு.
பார்த்துருப்பீங்க நம்ம வள்ளி மீன் கடை நம்ம பிரபா அண்ணன் எப்படி பேசுறாருன்னு பார்த்துருப்பீங்க.
பிரபாண்ண
அவர் வந்து பாண்டிச்சேரியில வாட்ஸ்அப்ல வந்து ஒரு வாட்ஸ்அப்ல அனௌன்ஸ்மெண்ட் குரூப் வச்சிருக்கிறாரு. டெய்லி என்னென்ன மீன் வருதோ காலையில ஈவினிங்கு அதை வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான மீன் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ காலையில் 10 மணிக்கு நம்ம கடையில் இந்த மீன்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாருன்னா 10 மணிக்கு எல்லாருமே அந்த குரூப்பில் அனௌன்ஸ்மெண்ட் குரூப்பில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து கடையில் வந்துருவாங்க. வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த ஒரு மணி நேரத்தில் கொண்டு வர மீன் எல்லாமே காலி ஆகிட்டே இருக்கும். இது என்ன மீன்?
வாங்கியாச்சு தலைவா. இது வந்து பாறை மீன். பாறை மீன் வந்து நான் நல்லா மெல்லிசா போட சொல்லிட்டேன்.
பாறை மீன்.
பீஸு சூப்பரா போட்டாங்க.
சூப்பர் சூப்பர். உள்ள போடுங்க. ரைட்டு.
சங்கரா மீன் முழு முழு மீனா போட்டாச்சு. ஏன்னா சின்ன மீனா இருந்தது இல்ல, அதனால அதை முழுசு முழுசா போட்டு இதுக்குள்ள வச்சாச்சு.
ஆ ஆ ஆ ஓ வச்சாச்சா? அதுவும் உள்ள வாங்கி ரெண்டுமே வாங்கியாச்சா?
வச்சாச்சு வச்சாச்சு. எஸ், ரெண்டுமே வேலை முடிஞ்சது நமக்கு.
ஓகே டன். சரி,
மீனை வாங்கியாச்சு. வாங்கி கொண்டு போய் இதை பாருங்க.
கீழே சாயாம இருக்கும்ல?
இருக்கும் இருக்கும். இதை இப்ப தனியா இங்க வச்சிடறேன்.
ஓகே டன்.
எப்படி ஓகேவா? பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பைபாஸ்ல தானே போக போறோம்.
சரி ஓகே, சரி டன், கிளம்பலாமா?
Ready ready,
time
வாங்க.
11:15. ரெடி. ஆ சரி, வண்டி எடு, கிளம்பலாம். எடு, கார் எடு.
ஓட்ட தெரியாது.
சரி okay.
1 hour later.
இப்போ மீனை வாங்கிட்டு நம்ம விழுப்புரம் பக்கத்தில் பாதி தூரம் வந்தாச்சு. அக்கா ஊர் என்னன்னா வாணியம்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு 3 கிலோமீட்டரில் லெஃப்ட் எடுத்தோம்னா அந்த ஊர் வந்துடும். இந்த ஏரியா எப்படி இருக்கு பாருங்க,
சொர்க்க பூமி. ஏங்க இங்க வாங்க, விழுப்புரம் பக்கத்துல எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ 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 ஐயோ, செமையா இருக்குங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக விவசாயம் தான், வயல் வெளி தான். அதுக்கு நடுவில் வந்து பைபாஸ் போட்டிருக்கிறாங்க. காட்டுறேன் பாருங்க,
பச்சை பசேர்னு.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பச்சை பசேர்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. வயல் இருக்குது. அப்புறம் வந்துட்டு நிறையா தென்னை மரம், பனை மரம், அப்புறம் அந்த பக்கம்லாம் கீரை ஏதோ போட்டிருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு அதுவுமே ஃபுல்லாக வயல்வெளி தான். ஸோ இது ஆக்சுவலி வந்து நடுவில் பைபாஸ், செம்ம பைபாஸ் இது பாண்டிச்சேரி டு விழுப்புரம்.
ஆமா
இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த வயல் இங்கே இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் இருக்கிற ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்துட்டு வயலாக தான் இருந்திருக்கும். நடுவில் இருக்கிற வயலெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கு நடுவில் தான் வந்து பைபாஸ் போட்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
என்ன பண்ணுறது, நிறையா விவசாயிகளுடைய நிலம் வந்து இதில் போயிருக்கும். அதே நேரத்தில் நம்ம நாட்டுடைய டெவலப்மெண்ட்டு, ரோடுவேஸ் எந்த அளவுக்கு டெவலப் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து நாடு வளர்ச்சி அடையும் அப்படியும் ஒன்று இருக்குது. ஸோ ஏதாவது ஒன்று தானே. சரி ஓகே, வாங்க வாங்க வாங்க, கிளம்பலாமா?
ஓகே ஓகே, கிளம்பலாம் கிளம்பலாம்.
ஆமாம்.
A few moments later.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போவோம். எங்க நம்ம போறோம்? பீச்சுக்கு போறோமா?
பிரியாணி செய்ய போறோம் கொல்லைக்கு. ஆல்ரெடி அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இடையில அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ண போறோம் இப்போ. கரெக்டா?
ஸோ நம்ம வாணியம்பாளையம் வந்தாச்சு. அக்கா பிள்ளைங்க, இது வந்து பார்த்த சாரதி, இது வந்து திவ்ய பாரதி. திவ்ய பாரதி தானே?
அண்ணா என் பேரே தப்பா சொல்லிட்டீங்கண்ணா.
உங்க பேர் என்ன மேடம் சொல்லுங்க?
பரவாயில்ல, திவ்ய பாலா.
திவ்ய பாலா.
திவ்ய பாரதின்னு இருந்தாலும் வந்து பாரதி நம்ம பேர்ல இருக்க நமக்கு தானே பெருமை.
ஆமா, பெருமை.
பாரதி கண்ட புதுமை பெண் நீ.
ஆமா,
அந்த மாதிரி திவ்ய பாலா. ஸோ அக்கா, இது வந்து தங்கச்சி, சி தம்பி.
இல்ல இல்ல, இது வந்து என்னோட கொஞ்சம் சின்ன பொண்ணு தான்.
சரி வாங்க, பிரியாணி செஞ்சிட்டு இருக்கிறாங்க கொல்லையில். பிரியாணி இன்னும் செஞ்சு முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியே நாங்க வர வழியெல்லாம் உங்களுக்கு தெரியும் எப்படி பச்சை பசேர்னு சூப்பரா இருக்குதுன்னு. இதுலதான் ஒரு இடத்துல வந்துட்டு பம்பு செட் இருக்கு. பம்பு செட்டு பக்கத்துல வந்து அண்டாலாம் வச்சு, அண்டாவா டபராவா, டபரா வச்சு பிரியாணி செய்யறாங்க. அவங்க ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிருப்பாங்க தான் நினைக்கிறேன். அவங்க ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு. நம்ம இடையில போய் ஜாயின் பண்ண போறோம். ஏ பனம்பழம்ப்பா, ஏ செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஐயோ தூக்குது ஸ்மெல்லு. இது பாருங்க பாருங்க, நீங்க ஸ்மெல் பண்ணி பாருங்க. இந்த பனம்பழத்தை இப்ப நான் போன உடனே உரிச்சு சாப்பிடுறேன். ஒருத்தருக்கும் கிடையாது, நான் தான் கண்டுபிடிச்சு எடுத்தேன்.
இப்பயே உரி.
இப்பெல்லாம் உரிக்க மாட்டேன், அங்க போய் சாப்பிடுவேன் உரிச்சு. இது வந்து சுட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது அப்படியே உரிச்சு அப்படியே சாப்பிடணும்.
அப்படியா? சுடக்கூடாதா?
அப்படியே ஃபுல்லாவே நீயே சாப்பிடலாம்.
அக்கா நீங்க இப்ப சுட்டுருக்கீங்கக்கா.
என்ன?
ஓ இதை சுட்டு, ஏ நான் வந்து பனை மரத்து மேல ஏறி பறிச்சாதான் சுட்டது. அதுவா கீழே கிடந்தது நான் எடுத்திருக்கேன். அது எனக்கு தான் வரணும்னு இருந்திருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, கொஞ்சம் கூட உரியவே இல்லை இது.
சரி கத்தாத, கொள்ளைக்காரர் பார்க்குறாரு பாரு. பேசாம போ, நாய் வச்சிருக்காரு. இங்கே பாருங்க, வயக்காட்டில் இந்த வரப்பு மேலே நடந்து போயிட்டுருக்குறோம். இது ஃபுல்லாக வந்து ரெண்டு பக்கமும் கரும்பு போட்டிருந்தாங்க. அறுவடை பண்ணி எல்லாம் சூப்பராக எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன போட போகிறாங்கன்னு தெரியல. நீ இப்போ இந்த பனங்காயை கீழே போட போகிற, அது மட்டும் தெரியுது.
ஆஹா, ஐயோ போடவே மாட்டேன். கீழே போட்டா வெடிச்சிரும். ஏன்னா பழம் சரியான பழமா இருக்கு.
சரி போ. இங்கே பாருங்க.
ஆன்ட்டியா?
ஏய் ஏ ஆண்டி தான், ஆண்டி தான்.
ஆன்ட்டி இல்ல, நான் அக்கா. டேய்
ஆண்டி எங்கே எங்கன்னு கேட்டுட்டு இருந்தல, வந்துட்டாங்க பாரு ஆண்டி.
ஏன் ஆன்ட்டி இல்லடா, டேய் நான் அக்காடா, பேசாம இருடா.
சரி, ஆண்டிக்கே அக்கா அவங்க.
ஏய்
எதுக்காக முக்கியமா வந்தோம் அப்படின்றத இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க,
இந்த பம்பு செட்டுக்காக தான் வந்தோம்.
அடடா அடடாடாடாடா, எப்படி தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது பம்பு செட்ல.
சொர்க்கம் சொர்க்கம், வழுக்கும் கீழே,
வாவ், செம்மையா இருக்குது.
ஜாலியா இருக்குங்க.
ஆமா
கன்ஃபார்மா குளிக்கிறோம், குளிச்சுட்டு தான் சாப்பிடுறோம். ஓகேவா?
ஆமா, குளிச்சுட்டு தான் சாப்பிடுறோம். எவ்வளவு சூப்பரா. இந்த மாதிரி நம்ம கிராமங்களுக்கு பக்கம் வந்தாதான், வயக்காடு பக்கம் வந்தாதான் இந்த மாதிரி பம்பு செட்டுலாம். தண்ணியை குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு.
செம்மையா இருக்கா தண்ணி?
கிணத்து தண்ணி குடிச்சா எனக்கு ஒத்துக்குமான்னு தெரியல, அதனால குடிக்கல.
சூப்பர்,
பட் சூப்பரா இருக்கு தண்ணி, சரியான டேஸ்ட்.
இயற்கையான தண்ணி. சரி வாங்க பிரியாணி பார்க்க போலாம்.
ஓகே வாங்க தலைவா, பிரியாணி பார்க்க போலாம்.
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து குருவி கூடு, தூக்கணாங்குருவி கூடு தானே இது?
தூக்கணாங்குருவி கூடு, கரெக்ட்.
அதானே திவ்யா? தூக்கணாங்குருவி கூடு இது. எவ்வளவு அழகா வந்து கட்டியிருக்கு பாருங்க. அது காத்துல விழுந்துருச்சு போல கீழே.
அடடாடாடாடா,
கண்டென்ட் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க.
என்ன அழகா வீடு கட்டியிருக்கு பாத்தீங்களா தூக்கணாங்குருவி.
ஆமா. சரி வாங்க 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 பிரியாணி போய் பார்க்கலாம்.
ஆஹா செம்ம அழகா இருக்கு.
பிரியாணி எந்த அளவுக்கு ரெடியா இருக்குன்னு பார்க்கலாம். ஆ ஓகே.
வாங்க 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 வாங்க.
எங்க? ஹாய், நீங்க தான் பிரியாணி செய்றீங்களா?
அடடா, பிரியாணி தம்முக்கு ரெடி.
ஓகே, இங்க பாருங்க, நல்லா விறகடுப்பு வச்சு அருமையா வந்து வாசம் தூக்குது நல்லா.
Chicken biryani.
Chicken biryani.
S, smell வேற லெவல்ல இருக்கு. அப்படியே கொடுங்க, நான் சும்மா ரெண்டு கிண்டி கிண்டி நான் தான் செஞ்சேன்னு அப்படியே தம்ப்நெயில்ல வச்சுக்கிறேன். ஆஹா சூப்பர். தம் போட்டா சரியா இருக்குமாக்கா? செம்ம செம்ம.
ஓகே, தம் போட்டுடலாம். என்ன என்ன அரிசி? பாஸ்மதி தானா?
பாஸ்மதி பாஸ்மதி
பாஸ்மதி அரிசி, இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி, chickenbiriyani. எத்தனை கிலோ
2 கிலோ.
அரிசி? 2 கிலோ, சிக்கன் 2 கிலோவா? Okay, super. அப்படி இந்த பக்கம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது. இங்கே புல் வந்து அப்படியே ஈவனாக சூப்பராக வச்சிருக்கிறாங்க. செம்மையாக அப்படியே வச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாகி, அந்த மாதிரி அப்படி பாத்தி கட்டி வச்சிருக்காங்க. இப்ப அதை வந்து நாத்தா எடுப்பாங்க. என்னன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம்
அங்கிருந்து எடுத்து எடுத்து இந்த நிலத்துல ஃபுல்லாக வந்து ஊன்னுவாங்க, நடுவாங்க.
நடுவாங்க. அதேதான் அதேதான்.
ஓகே ஓகே, அதுக்காக அப்படி வச்சிருக்கிறாங்க. வாவ், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு வாழை மரத்து நிழல்,
பாருங்க, எங்க பார்த்தாலுமே நல்லா வாழை தார் நிறைய விட்டுருக்குல, சூப்பரா
வாழைத்தாரு. ஆமாம்,
நல்லா ஸ்ட்ராங்கான தார் எல்லாமே.
செம்மையா இருக்குல்ல வாழைத்தாரு. இது ஃபுல்லாக பழமா இருந்தா இந்நேரம் சூறையாடி இருந்திருப்போம்.
ஆமா ஆமா, குரங்கு மாதிரி நம்மளே வாழை மரத்துல ஏறி பறிச்சு தின்றுப்போம்.
ஆமா, சூப்பரா வந்து பிரியாணி தம் போட போறாங்க.
சரி ஓகே,
இந்த வாழை இலையில சூப்பராக கட் பண்ணி பிரியாணி தம் போட போறாங்க பாருங்க.
நல்ல ஒரு கிராமத்து சமையல் இல்ல?
அற்புதமான கிராமத்து சமையல்.
ஆமா, சூப்பரான ஒரு கிராமத்துல நல்லா பக்கத்துல பம்பு செட்டு குளியலோட வேற லெவல்ல ஒரு chickenbiriyani சாப்பிட நீங்களாம் ரெடியா இருக்கீங்களா?
ரெடி, தயாரா இருக்கும்.
எஸ், அவ்வளவுதான். மேல அந்த இலைய போட்டு மூடினா அந்த இலையோடைய அந்த வாசம் இருக்கு பாருங்க, அப்படி தம் ஆகி ஃபுல்லாகி வெளியே வரும்போது சும்மா அப்படிதான் இருக்கும்.
அருமை அருமை.
அவ்வளவுதான்.
வாழை இலை ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும்.
அப்படி மூடி மேல இந்த கறி எல்லாம் அப்படி அள்ளி மேல போட்டுருவாங்க.
சூப்பர், அவ்வளோதான். அண்ணன் என்ன பயங்கரமான செஃப்பா இருப்பார் போலயே.
அதானே ஆச்சரியமா இருக்கே.
என்னம்மா பண்ண போறா?
இந்த பனம் பழத்தை வந்து நெருப்புல போட்டு சுட போறேன். இதோ அவ்வளவுதான் போட்டாச்சு. ஓகே. ஐயோ என்ன உருண்டை அந்த பக்கம் ஓடுது. ஓகே டன், அவ்வளவுதானே, போதும்ல?
ஓகே, இடத்துக்கு வந்தது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது எனக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி கிராமங்கள் பக்கத்தில் வரும்போது தான் நமக்கு இது மாதிரி நல்லா பம்பு செட்டில் குளிச்சு என்ஜாய் பண்ற இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். தண்ணியை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
எப்படி இருக்கு?
ஆஹா, தேன் மாதிரி தேன் மாதிரி தித்திக்குது. அண்ணா குடிக்கலாமா? குடிக்கலாமா?
குடிக்கலாம், பட் நம்ம புதுசா குடிக்கிறதுனால தொண்டை எதுவும் கட்டிக்குமான்னு பாத்துக்கோங்க.
சும்மா குடிச்சு பார்ப்போம். தொண்டை கட்டினா இப்ப என்ன? ஆ, ஒண்ணும் பண்ணாதுல்ல?
நிலத்தடி நீர் தான், எதுவும் பண்ணாது.
இல்லைன்னா மட்டும் என்ன உன்னிகிருஷ்ணன் வாய்ஸா நமக்கு? குடிப்போம்.
இல்ல என்னுடைய பி சுசீலா வாய்ஸ் கொஞ்சம் கெட்டு போயிருமோன்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஏங்க ஆஹா, அடாடாடாடா, அருமையா இருக்கு.
ஐயோ என்ன ஊத்திருச்சு. கரெக்டா வந்துருச்சாக்கா? அவ்வளவுதானா?
எடுத்து வை. பனம் பழம் வந்து நல்லா சுட்டு எடுத்தாச்சு. ஓகே, இதை கழுவணுமா? ஆறட்டும் ஃபஸ்ட்டு, நல்லா ஆறட்டும். Okay done,
ஆஹா,
சூப்பர். ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடலாம்.
இதெல்லாம் கிராமத்துல வந்தா மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம எத்தனை டவுன்ல போய் வீடியோ எடுத்தாலும் பணம் பழம் கிடைக்குமாங்க? இந்த மாதிரி சுட்டு சாப்பிட முடியுமா? நெவர்.
ஓகே, பாருங்க, பிரியாணி 15 மினிட்ஸ் தம்மில் இருந்தாச்சு. அண்ணா ஓப்பன் பண்ணுறாரு. என்னென்ன ரெடியாக இருக்குமா பிரியாணி?
ஓகேண்ணா.
Okay done. நல்லா அழகாக வந்து செங்கல்ல அடுக்கி விறகு வச்சு சூப்பராக வந்து பிரியாணி செஞ்சுருக்கிறாங்க சட்டியில். சோமா, என்ன இருக்குது இது உள்ள?
பிரியாணி.
பிரியாணி. பிரியாணி பிடிக்குமா உனக்கு? சரி ஓகே. ஆ, ஓப்பன் பண்ணுங்கண்ணே. அடாடாடாடாடா.
நல்லா வாழை இலை ஃபுல்லா செமையா வந்து, ஆஹா, வாழை இலையில இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லா இறங்கி பிரியாணி இன்னும் வேற லெவல்ல டேஸ்ட்ல இருக்கும்.
எடுக்கலாமாண்ணா இலைய?
ஸ்மெல்ல பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
கம கம கமன்னு தூக்குது. ஆஹா,
அடாடாடாடாடா,
நல்லா ஜூஸியாக இருக்குது.
ஜான்சி, அந்த கரண்டி மட்டும் கொஞ்சம் கழுவி எடுத்து.
சூப்பராக இருக்குதுல்ல பிரியாணி.
செமையா இருக்கு.
பசி இன்னும் அதிகமாகுது.
ஆக்சுவலா இது வீட்ல செஞ்ச பிரியாணி மாதிரியே தெரியலல்ல, ரொம்ப ப்ரொஃபஷனலான ஒரு ஷெஃப் செஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஆமாம்.
போட்டாங்க சார் தம்ம. ஆஹா,
அடா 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 அடா,
அடாடாடாடாடாடா, எப்படி இருக்கு?
சும்மா அப்படியே ஜூஸியாக செம்மையாக இருக்குது பிரியாணி.
இங்க ஒரே நிமிஷம் அப்படி கொடுங்க. அப்படி இப்படி எடுத்து இப்படி கீழ இருந்து அப்படி எடுத்து அப்படி இப்படி உடைச்சோன்னா சிக்கன் பீஸ்லாம் வேற லெவல்ல வந்து செமையா இருக்குங்க பாருங்க.
பார்த்து ஒரு லெக் எடுத்து காட்டுங்க.
லெக்கு
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ரெண்டு ஓடுதே. அப்பா இங்க பாருங்க.
வா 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 வா, ஆவி பறக்க பறக்க பிரியாணி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆமா, அப்படியே மூடி வச்சிருங்க. டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க.
அருமையாக ரெடியாக இருக்குது. ஓகே, குளிச்சுட்டு வந்து சாப்பிடலாம் வாங்க.
ஹீட்லாம் போறதுக்குள்ள நல்லா குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றலாம்.
ஓகே நண்பர்களே, இப்போ வந்து குளிக்க போகிறோம். சூப்பராக போயிட்டு பம்பு செட்டில் ரொம்ப நேரமாக அப்படியே ரொம்ப ஈகர்லி வெயிட்டட் இதுக்காக தான் குளிக்கிறதுக்காக.
குளிங்க குளிங்க.
இப்போ நானு, சோம்நாத், பார்த்தசாரதி 3 பேர் குளிக்க போகிறோம்.
ஓகே ஓகே, குளிங்க குளிங்க, என்ஜாய் கரோ. Ready start, 1 2 3 jump. என்ன ஏ ஐயோ, அந்த கேப்புக்குள்ளேயே சோம்நாத் வந்துருவான் போல.
குளிருதா? என்ன பண்ண போற?
இங்க பாருங்க, அவன் டைவ் அடிப்பானா மேல நின்னு.
தண்ணி அடைக்கிறானா?
ஏ ஆமாப்பா, தண்ணி அடிச்சிட்டான் பாருங்க.
அந்த கேப்ல உட்காந்து தண்ணி வந்துரும்.
ஓ, இங்கே ஃபுல் ஆயிடுமா? Correct correct correct.
அம்மாடி அம்மாடி, பார்த்தா உள்ள போ, போடா. என்ன பண்ண போற? டிஷர்ட்டை கழட்ட போறியா? இதுக்கப்புறம் அது நனைஞ்சா என்ன, நனையலன்னா என்னடா?
பார்த்தா டைவ் அடிக்க போறியா?
பார்த்தா டைவ் அடிக்கிற அளவுக்கு இந்த தொட்டி அவ்வளவு பெருசு இல்ல.
இங்க பாரு, பாகுபலி பாகுபலி மாதிரி. ஜெய் மகிழ்மதி.
ஏ மகேந்திர பாகுபலி.
தலையை முக்கலாமா? இதுவே தண்ணி அப்படியே தூக்குது, செம்மையா இருக்கு.
தண்ணி ஃபோர்ஸ் இல்ல, அதான்.
இரு, தலையை முக்கிக்கிறேன் நான். ரெடி, 2 3.
1 போங்க போங்க. ஏ ஜாலி,
ஆஹா,
வேற லெவல் குளியல்.
செம்மையா இருக்கு,
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. சொல்லு சாமி, ஏங்க சொல்றா.
சொல்லு சொல்லு சொல்லு.
சொன்னா விடுவேன், இல்லைன்னா ஒண்ணு கிடையாது உனக்கு. சொல்லு சொல்லு. ஏங்க வாணியம்பாளையம் வாங்க சொல்லு.
டைமிங்கா சொல்லு.
கை நல்லா விரி, கை நல்லா விரிச்சு சொல்லு. ஆ சொல்லு.
தண்ணி சர்பத்து மாதிரி இருக்கு.
ஏங்க வாணியம்பாளையத்துக்கு வாங்க, தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குங்கிறான்.
ஓகே, ரெடியா?
ஆ
குதிக்கிறியா? ரெடிமா? பாருமா.
சோமே, தண்ணி எடுத்து பார்த்து குடிச்சிட்டு தேன் மாதிரி இனிக்குதுங்கன்னு சொல்லு. எங்க அம்மா சாம்பார் மாதிரி
ஜோ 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 ஜோ. ஏ அவன் தான் என்ஜாய் பண்றான் ஜாலியா.
ஓம் நாத்தாய்.
அங்க பாரு அக்கா எப்படி வண்டியில உட்காந்து ஜான்சி ஜான்சி.
என்னடா என்னடா?
ஆ ready ready ready.
இல்ல அண்ணா, இப்படி திரும்பி
ஐயோ ஐயோ ஐயோ. ஏ என்னப்பா
ஆஹா, அடடா,
எப்படி இருக்கு?
வேற லெவல், வேற லெவல்.
ஜாலியா இருக்கா?
ஐயோ, செம்மையா இருக்கு.
Ready start.
Ready 1 2 3.
1 2.
நீ நோடுறா.
ஏய், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இங்க பாருங்க தலைவா, என்ன ஒரு என்ஜாய்மெண்ட் பாத்தீங்களா? இதுக்கு தான் என்னை போட்டு சாவடிச்சு காலையிலேயே எழுப்பி என்னை தூங்க கூட விடாம வா போலாம் வா போலாம், பம்பு செட்ல குளிக்கணும் பம்பு செட்ல குளிக்கணும்னு. நான் தலைவரை எப்படி இருக்கு?
ஐயோ, என்ன சொல்ல, வார்த்தைகளால சொல்ல முடியாது. டேய், என்னடி பண்ற? வயக்காட்டுல கிளவி துணி துவைக்கிற மாதிரி உட்காந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
டேய் கொன்றுவேன், போங்க அந்த பக்கம்.
ஏன்னா பிஞ்ச மண்டை ஷாம்பு போட்டு குளிச்சிட்டு இருக்கிற.
நானே திருட்டுத்தனமா ஷாம்பு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இன்னைக்காவது ஒழுங்கா குளி. நல்ல ஒரு சூப்பரான அனுபவம் நம்ம விழுப்புரம் பக்கத்துல வாணியம்பாளையம். ஏ வா போலாம். ஏய் ஏய், போலாமா போலாமா?
போலாம் போலாம், ஒரே நிமிஷம்.
அதான் மனசு வரல இங்க இருந்து கிளம்புறதுக்கு. இன்னொரு நாள் வரலாம் வா.
எனக்கு எதுவுமே கேட்கல.
பார்த்தாவே 2 டைம் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்துட்டான்.
ரெண்டு தடவை போய் பிரியாணி சாப்பிட்டானா?
ஆமா, காலி ஆயிடும் வா. இங்க பாருங்க, இவர் ஏதோ பண்றாரு. என்னடா பண்ற?
இதை வச்சு வீடியோ எடுத்து சொன்னாங்க.
பண்ணுங்க பண்ணுங்க.
இந்த ஃபோனில்
விவசாயி விவசாயி பாருங்க, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
பாட்டு போயிட்டல, அந்த பாட்டு அந்த பாட்டு போயிட்ட.
அடே என்னடா உனக்கு தான் பாட்டு டெடிகேட் பண்ணிட்டு இருக்கிற, நீ ஏதோ பேசிட்டு இருக்க. சோமி என்ன பண்றீங்க? இப்போ இந்த குட்டி விவசாயி என்ன பண்றாருன்னா வயலுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக வாய்க்காலை வெட்டி விட்டுட்டு இருக்கிறாரு. சூப்பராக வந்து நம்ம பம்பு செட்லேருந்து அழகாக வயலுக்கு தண்ணி போயிட்டு இருக்குது. சோம்நாத் என்கிற குட்டி விவசாயி. Super super. போதுமா போதுமா? வா வா, அப்புறம் கை வலிக்குதுன்னு வீட்டில் வந்து நைட் அழுவேன். வா எந்திரி வா, போலாம் வா.
வழியில.
கையெல்லாம் வலிக்கலையா? ஓகே, நல்லா சூப்பராக பம்பு செட்டில் குளிச்சு வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு.
எஸ், நான் இன்னும் தலையை துடைக்கல, தலையில இருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கு, டவல் இல்ல.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சுட்டு வச்ச இந்த பனம் பழத்தை இப்ப நம்ம வந்து சாப்பிட போறோம்.
நல்லா சுட்டு செம்மையாக இருக்குது. வாசம் தூக்குது.
ஆஹா,
சாப்பிடலாமா? ஓப்பன் பண்ணு.
அப்படியே இந்த தவளையை தூக்கிக்கிட்டு போ.
வா, ஏ அப்போ சுட்டு தான் நாங்களும் சாப்பிட்ருப்போம்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்றேன்ல, சுட்டு தான் சாப்பிட்ருப்பீங்க, மறந்துருப்பீங்க. இதுக்கு இடையில என்னை வேற கிண்டல் பண்றது.
அடடடா, செம்ம ஸ்வீட்டாக இருக்கும்.
ஐயோ சரியான டேஸ்ட்டுமா.
சரி, அந்த மாதிரி ஒரு ஸ்வீட்னஸ் நீ சாப்பிட்ருக்கவே மாட்டேன்.
ஐயோ, இது என்ன மாம்பழம்னு சொல்றதா என்ன சொல்றது, ஏதோ ஒரு டேஸ்ட்டுமா.
ஐயா, இது சரியான டேஸ்ட்டு இது.
சாப்பிட்டு பாக்குறீங்களா? Eat eat. செமையா இருக்குல்ல?
செம செம செம. இதெல்லாம் சாப்பிடலாம், உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் வராது. அதிகமாக சாப்பிட்டா வயிறு வலிக்கும், மற்றபடி உடம்புக்கு ரொம்ப நல்லது. பனங்காய் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே வந்து நொங்கு இருக்கும்ல, அது நம்ம அதை பறித்து காயாக இருக்கும் போது அதை கட் பண்ணி நொங்கு எடுப்பாங்க, அப்படிதானக்கா? அது வந்து மரத்துலேயே இருந்து நல்லா பழுத்துருச்சுன்னா அதுவாகவே கீழே விழும். விழுந்ததுக்கப்புறம் அதுதான் அந்த பனம்பழம். அதை எடுத்து நீங்கள் அந்த மாதிரி நெருப்பில் நம்ம சுட்டோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கங்கில் நெருப்பில் சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி சாப்பிடணும். அதை நீங்கள் பச்சையாக சுடாமல் சாப்பிட்டீங்க அப்படின்னா தொண்டையெல்லாம் வந்து பயங்கரமாக தொண்டை கட்டுமா, தொண்டை பிடிக்குமா. அப்படி சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லதில்லை. இந்த மாதிரி சுட்டு சாப்பிடணும்.
A few moments later.
Okay, நல்ல ஒரு குளியல் போட்டு வந்தாச்சு. வீட்டில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. நல்லா தலவாழை இலை போட்டு பிரியாணி, chickenbiriyani, முட்டை, மீன் ஃப்ரை இருக்குது. இந்த பக்கம் சிக்கன் கிரேவி இருக்குது, அதுக்கப்புறம் மீன் குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
மாங்காய் மாங்காய் மட்டும்
மாங்காய் போட்ட மீன் குழம்பு இருக்கு.
ஆமா.
ஆமாம், இந்த பக்கம் பாருங்க, எல்லாமே இருக்கு பாருங்க.
பாருங்க,
வச்சு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. திவ்யா, சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
மீன் எப்படி இருக்கு?
ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்குண்ணா.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
லைக் பண்ணுங்க.
உங்களுக்காக தேடி தேடி வாங்கினது.
அண்ணாட்ட கேட்க வேணாம்.
சோம் சோம் சோம், சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சோமு எப்படி இருக்குன்னு அங்கிள் கிட்ட சொல்லு. சாப்பாடு எப்படி இருக்கு எப்படி சொல்லணும்? நல்லா தெளிவா சொல்லு.
தெளிவா
chickenbiriyani மாதிரி இருக்கான்.
தெளிவா சொல்லு, எப்படி சொல்லணும்?
chickenbiriyani மாதிரி, chickenbiriyani மாதிரி இருக்கா?
நம்ம வீட்டு பிரியாணியா?
ஃபிஷ் எப்படி இருக்கு? மீன் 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 சாப்பிட்டியா இல்லையா? மீன் சாப்பிடு.
அங்க பார்த்து சொல்டா.
ஆ சாப்பிடு. ஆ மீன் எப்படி இருக்கு? காரமா இருக்கு.
காரமா இருக்கா? நல்லா இருக்கா?
Okay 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 அண்ணா ஓகேவா?
okay, அப்படியே நீங்களும் வாங்க.
ஓகேவா?
என்ன அவர் சமையலே அவர்கிட்டயே ஓகேவான்னு கேக்குறீங்க?
Super super.
அவங்க செஞ்சதுதான் பிரியாணி.
ஆ சரி, நீ சாப்பிடு.
அப்புறம் என்ன பார்த்தா எப்படி இருக்கு? சரி ஓகே.
டக்கு டக்குன்னு
ஆஹா, சூப்பராக வந்து வெந்திருக்கு ரைஸு. இங்கே பார்த்துக்கோங்க, அப்படி உதிரி உதிரியாக அப்படி கொட்டுது. பாஸ்மதி ரைஸ் வேற லெவலில் இருக்குது. சிக்கனும் செம்மையாக குக் ஆகிருக்கு. கொதிக்குது, இருங்க வெயிட் பண்ணுங்க. அப்படி இப்படி எடுத்து பார்த்துக்கோங்க, செம்ம ஜூஸியாக இருக்குது பிரியாணி, வேற லெவலில்.
என்னடி சாமி, எங்கடி சாமி?
முட்டை.
டோடி டோடி, இங்க வா இங்க வா, தோ உனக்கு வைக்கிறேன் வா. போச்சுடா போச்சுடா. அச்சோ, நான் என்ன பண்ணுவேன்?
நல்லா இருக்கா?
அல்டிமேட்டான டேஸ்ட், சூப்பராக இருக்கு,
ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
ம் மீன் சாப்பிட்டு பாருங்க.
வேற லெவலில் இருக்கு பிரியாணி.
ம்
இது முள்ளு தரா.
முள்ளு ரொம்ப இருக்காது.
இங்கே பார்த்துக்கங்க,
சாப்பிடுங்க. இது என்ன மீன்? பாறை மீன்.
பாறை மீன், நம்ம வள்ளி மீன் கடையில் வாங்கின பாறை மீன்.
பாறை மீன்.
இங்கே பார்த்துக்குங்க.
ம் சரி,
தேவி, நீ உட்காரு.
ஆஹா,
சூப்பர் சூப்பர்.
சரியான டேஸ்ட், அல்டிமேட்டாக இருக்கு தலைவா, வேற லெவல்.
ஓகே, நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சிக்கன் கிரேவி இங்கே வாங்க.
நீ சொல்லு.
அப்படி கொஞ்சம் சிக்கன் அதுலேருந்து எடுத்து இந்த கிரேவியை கொஞ்சம் அப்படி எடுத்து இந்த பிரியாணியோட அப்படி லைட்டாக ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி
அப்படியே அங்க எல்லா வையா. வேற தட்டு ஒண்ணு எடுத்துட்டு தேவியா, சின்ன
மைக் போடல மேடம்.
இங்கே பார்த்துக்கங்க. சிக்கன் கிரேவியை பிரியாணியில் வச்சு.
ஆமாப்பா, எடுத்தாச்சே இல்லையா?
ம்
சோப்புக்கு மட்டும் வச்சுட்டோம். அதுல எடுத்துனே ரெண்டு இது எடுத்து பாருங்க நீ.
ஆஹா,
ம் சூப்பரா,
வேற லெவல் டேஸ்ட், செம்ம அல்டிமேட்டா இருக்கு.
லலிதாக்குள்ள இன்னும் இருக்கும் பாரு,
Super super.
ஐயோ சூப்பர், செம.
சரி ஓகே, சாப்பிட்டுட்டு வரலாம். ம்
ஃபேமிலியோட சேர்ந்து நல்லா ஜாலியாக நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆமாம், அதனால் வந்து வீடியோ கட் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லாம் எல்லாரும்.
ஆமாம்.
ஓகே திவ்யா, பார்த்தா? Okay done.